போலீஸ் ஸ்டேஷனுக்கு, கோயிலுக்கு, கோர்ட்டுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு, இந்த நாலுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது தெரியுமா? இந்த நாலுலையும் ஐயா என்னைய காப்பாற்றுங்க அப்படின்னு போயிட்டு காலில் விழுந்துருவாங்க நேராக, எப்படியாச்சும் என்னைய காப்பாற்றுங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒற்றுமையும் சேர்ந்து இருக்கு. இந்த நாலு இடத்துக்கும் நல்லவங்களும் போவாங்க, கெட்டவங்களும் போவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒற்றுமை இருக்குது, அதுதான் முக்கியமான ஒற்றுமை. இந்த நாலு இடத்துலையும் எவன் நல்லவனோ அவன் பாவம் நாயடி பேயடி படுவான். எவன் மோசமானவனோ, அது கையில் காசு பணம் அதிகாரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ராஜ மரியாதை உள்ளுக்குள்ள. இப்போ ஏதோ ஒரு போலீஸை நம்மளை மாதிரி சாதாரணமான ஆள் திடீர்னு கோவம் வந்து அடிச்சு விட்டான்னு வைங்களேன், கேஸ் யார் மேலே? நம்ம மேலே தான். அது தப்பு நம்ம மேலே தானே. அதே நேரத்தில் ஏதோ ஒரு போலீஸு சட்டுன்னு கோவம் வந்து சட்டான்னு நம்மளை அடிச்சிட்டாப்புலன்னு வைங்களேன், அப்போ கேஸு யார் மேலே? என்னடா முழிக்கிறீங்க? அப்பையும் நம்ம மேலே தான் கேஸு, நம்மளை தான் தூக்கி உள்ளே போட்டு நடக்குவாங்க. இப்போ கர்நாடகாவில் ஒரு இடத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்கொயரிக்காக ஒரு மனுஷன் போயிருக்காப்புல. என்கொயரிக்காக போய் ஏதோ ஒரு விசாரணை. போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே போகிறவன் பூராவுமே அக்யூஸ்டுன்ற ஒரு நினப்பு போலீஸுக்கு இருக்குது, வெளியிலேருந்து பார்க்குற நமக்கு இருக்குது. ஆனால் அவன் சூழ்நிலை என்ன அப்படின்னு நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. அதே மாதிரி அந்த யூனிஃபார்ம் போட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள போலீஸு அப்படின்ற ஒரு நினப்பை தாண்டி பண்ணையாறு அப்படின்ற ஒரு நினப்பு அவங்க அத்தனை பேருக்குமே இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே போகிறப்ப தப்பு பண்ணுறவன் தைரியமாக போகிறான், அவனுக்கு அந்த டெக்னிக்கு இதெல்லாம் நல்லாவே தெரியும். ஆனால் பயந்து அந்த இதை வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் இருக்கான் பார்த்தீங்களா, பிரச்சனையை ஃபேஸ் பண்ண அவன் தான் இன்னும் பயந்து உள்ளே போகிறான். இப்போ அதே மாதிரி உண்மையில அவன் என்ன கேஸுன்னு தெரியாது. போன மனுஷன் என்னம்மா என்ன சூழ்நிலை போனான், அவன் மேலே என்ன கம்ப்ளைண்ட்டு, அவன் வந்து கம்ப்ளைண்ட்டு கொடுத்தானா இல்லை அவனுக்கு ஆப்போசிட்டாக யாரும் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாங்களா, சீரியஸ் கேஸா, சில்ட்ர கேஸா, சீட்டிங் கேஸா, ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஸ்டேஷனுக்கு என்கொயரிக்கு போயிருக்கான். என்கொயரிக்கு போனப்போ அங்கனக்குள்ளே ஏதோ ஒரு தகராறு நடந்திருக்கு. அவனுக்கும் போலீஸ்க்கும் நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு வாக்குவாதத்தில் போயிடுச்சுன்னு வைங்களேன். ஜென்ரலாக ஸ்டேஷனில் எப்படி பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நல்லவங்க ஓரளவுக்கு மரியாதை கொடுத்து பேசுவாங்க, ஓரளவுக்கு மரியாதை, கொஞ்சம் நல்லவங்க. அதுவே ரொம்ப நல்லவராக இருந்தா அப்படின்னா நம்ம மரியாதையெல்லாம் எங்கேயோ பறந்து போயிருக்கு. உள்ளே போகிறப்ப ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டே நம்ம நினச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் அவருக்கும் அவருக்கும் இடையில நடந்திருக்கு. டப்புன்னு என்ன பண்ணியிருக்காப்புல அந்த போலீஸ்காரரு, அவர் ஏட்டா, இன்ஸ்பெக்டரா, எஸ்ஐயா, இல்லை ஹெட் கான்ஸ்டபுளா, இல்லை கான்ஸ்டபுளா தெரில, பொல்லன்னு ஒன்று வச்சுருக்காப்புல. விசாரணைக்கு வந்தவனுக்கு பொல்லன்னு ஒன்று வச்சோன்னே பொசுக்குன்னு அவனுக்கும் கோவம் வந்துருச்சு. உண்மை எல்லாருக்கும் கோவம் வந்துருக்கு. ஏன்னா நல்லா தெரிஞ்சுங்க, தப்பு பண்ணவனுக்கு வர்ற கோவத்தை விட தப்பே பண்ணாதவனுக்கு வர்ற கோபம் அதிகம். எப்பயுமே அது அதிகம். தப்பு பண்ணவன் நிதானமாக கோவப்படுவான். எந்த இடத்துல நம்ம கோவப்படணுன்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். எந்த இடத்துல அவனோட பவரை காட்டுறதுன்றது நல்லா, இதுதான் சூட்சமம், வேறு எதுவும் இல்லை. நம்மளை மாதிரி சாதாரணமான ஆட்கள், நேர்மையை நெஞ்சில் தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்க ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இடம் பொருள் ஏவல்லாம் தெரியாது. டபக்குன்னு பொசுக்குன்னு கோவம் வரும். அந்த மாதிரி கோவம் வந்த உடனேயே அவன் அடித்த உடனே இவனும் ரியாக்ட் ஆகி புள்ளன்னு ஒன்று ஸ்பாட்லேயே வச்சுருக்கான். இவருக்கு அந்த கண்ணம், அவருக்கு இந்த கண்ணம். இதை அடித்த உடனே ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு சட்டையை பிடிச்சிக்கிட்டாங்க. சண்டை நடக்கிற இடம் போலீஸ் ஸ்டேஷனு, சுற்றி போலீஸ். அந்த போலீஸில் என்ன பண்ணுது, இடையில இன்னொருத்தர் விலக்கி விட பார்க்குறாரு. விலக்கி விட பார்த்தோன்னே அவர் மேலேயும் இவன் கோவம் திரும்பிடுது. அந்த ஆள் சட்டையும் பிடிச்சிவிட்டான். போதாதா, சுற்றி இருக்க ஆண் போலீஸ், பெண் போலீஸ், அத்தனை போலீஸை சேர்ந்து அவனை அப்படியே பிடிச்சி தூக்கி, இந்த எலியை ஆப்ரேஷன் பண்ணுவாங்களே கிட்டத்தட்ட அதே மாதிரியே தூக்கி கொண்டு போய் இப்போ உள்ளே வச்சுட்டாங்க. அவன் போனது ஏதோ ஒரு என்கொயரி கேஸு. இப்போ அந்த கேஸு போலீஸை கொலை பண்ணுற கேஸாக மாறி போய் நிற்கிது. போலீஸ் அதிகாரியை அடிக்கிறது, அதிகாரியை அடிக்கிறது. எங்கேயும் ஒரு ரோட்டில் நின்று சாதாரணமாக அடித்தாலே சல்லி சல்லியாக உருக்கிடுவாங்க. ஸ்டேஷனில் போய் அடித்தா அவ்வளோ ஏன், பிராய்லர் கோழி அந்த வெந்நீரில் விட்டு முக்குவாங்கல்ல, அந்த கதை தான். அவன் மேலே கேஸை போட்டு இது பண்ணிட்டான். இப்போ இது பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு வெளியில். வைரலாக போயிட்டுருக்க பிரச்சனை என்னென்னா, அவனை அத்தனை பேரும் தூக்கி கொண்டாடுறாங்க. இப்படி தான் இருக்கணும், இந்த போலீஸையெல்லாம் இப்படி தான் செய்யணும், எல்லோரும் இந்த மாதிரி தட்டி கேட்கணும். ஆனால் கமெண்டு போகிற ஒரு பயலும் அதை கிராஸ் பண்ணுறப்ப கப்பு சிப்புன்னு உட்காந்துருப்பான். அடித்தா கூட வாங்கிட்டு பேசாமல் கம்முன்னு வந்துடுவாங்க. அந்த இடத்துலையே அவன் சொந்த புத்தி, சுய புத்தி கொஞ்சம் நிதானமாக இருந்ததுனால சூதானமாக நடந்துக்கிட்டு அடி வாங்கினாலும் என்ன ஏதுன்னு வெறும் ச வாயை மட்டும் சவுடால போட்டு வந்திருப்பான். ஆனால் அவனுக்கு பொசுக்குன்னு அவனையும் மீறி கோபம் வந்துருச்சு. இப்போ என்ன நடக்கும்னா, இங்கேன்னு இல்லை, கர்நாடகான்னு இல்லை, தமிழ்நாடுன்னு இல்லை, கேரளான்னு இல்லை, ஆந்திரான்னு இல்லை, ஆல் ஓவர் இந்தியான்னு இல்லை, வேர்ல்டு பூராவுமே போலீஸ்க்கு ஆப்போசிட்டாக ஏதாச்சும் செஞ்சால் பதிலுக்கு போலீஸு நமக்கு பதக்கம் கொடுத்து அனுப்பும். கையிலையோ கால்லையோ இடுப்புலையோ ஏதோ ஒரு இடத்துல வாழ் ஒரு ஆறு மாதத்துக்கு அதையே நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரியான சம்பவங்கள் செஞ்சிருவாங்க. இங்கே இருக்கிறவெல்லாம் வந்து வெளியில் ஆக்சுவலி எந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் போலீஸை வந்து கேவலமாக பேசி இதுவாக பேசி அவனை தூக்கி வச்சு பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு அவனுக்கு கட்டு பெருசாகும். உண்மை. அதை பார்த்து பார்த்து இந்த ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அடிப்பாங்க இல்லை, அந்த மாதிரி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அடிப்பாங்க. போலீஸ்காரங்களுக்கு அது பழக்கம், அது ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு வைங்களேன். அவங்களுக்கு உண்டான அந்த பழக்கன்றதை விட அந்த இடம் கொடுக்குற ஒரு தைரியம். ஆனால் போலீஸ்காரங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு ரிக்வஸ்ட்டு தான். உங்கள்கிட்ட எல்லாம் வந்து செய்யுங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. பேருக்கு வேணால் காவல்துறை நண்பனாக இருக்கலாம். ஆனால் காவல்துறை எந்த மாதிரியான ஒரு நண்பன் இருக்குல்ல, இது வந்து நம்ம நார்மலாக அந்த தளபதி படத்தில் வர அந்த நட்புனா என்னன்னு தெரியுமா? அப்படிலாம் கிடையாது. இது வேறு மாதிரியான ஒரு இந்த குடிகாரங்க நைட்டு ஒரு பத்து மணிக்கு குளித்ததுக்கப்புறம் ஒரு போர் அந்த மாதிரியா தெளிஞ்சதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் வர்றவங்க போகிறவங்கள பார்த்து அவங்களுக்கு வந்து வழி இல்லாமல் வர்றவங்க பல பேர் இருக்காங்க, ரெகுலராக வர்றவங்க பல பேர் இருக்காங்க. பார்த்த உடனே ஆனால் போலீஸுக்கு தெரியும், இது அக்யூஸ்டு, இது அம்மாஞ்சி, இது அப்ராணி அப்படின்றது நல்லாவே தெரியும். சில நேரங்களில் அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கையோட நீள அகலம்லாம் வரும். இப்போ இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க. தயவு செய்து யாரும், ஏன்னா எல்லாருக்கும் சுயமரியாதைன்னு ஒன்று உண்டு, எல்லாருக்கும் உண்டு. காக்கி சட்டை போட்டிருந்தாலும் சரி போடலைன்னாலும் சரி, அத்தனை பேருக்கும் சில நேரங்களில் ரொம்ப உள்ளுக்குள்ளே டீப்பாக இன்ஃபெக்ட் ஆகிடும் நம்ம செய்கிற செயல்கள். அதோட எதிர்வினையாக சில விஷயங்கள் உங்களால் ஏற்றுக்க முடியாதபடி வரலாம் வரலாம் வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இது. அந்த நேரத்தில் மேற்கொண்டு அதை, ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனைக்கு அந்த நல்லா இருக்கிறவன் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர போகிறான்? ஏதோ ஒரு பிரச்சனைனால வர்றான். அந்த பிரச்சனையை என்ன ஏதுன்னு சால்வ் பண்ணி நியாயமாக நம்மளால் சால்வ் பண்ண முடியலை அப்படின்னாலும் மேற்கொண்டு அவனுக்கு பிரச்சனையை கிளப்பி விட்டுறாதீங்க, அவ்வளவுதான்.